வணக்கம். நம்ம ஆறு சக்கரங்களை பார்த்துட்டு வந்துட்டோம். கடைசியாக பார்க்க போகிறது துரியம்ங்கிற சக்கரை அல்லது க்ரௌன் சக்கரம் அல்லது சகசிராரா, அதாவது ஆயிரம் இதழ்கள் கொண்ட ஒரு தாமரை மலர் போல் இந்த இடத்துல இந்த அந்த சக்கரம் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம அதை பற்றி பார்க்க போகிறதில்லை. அதை கடைசியாக பார்க்கும்பொழுது ஒரு மெடிடேஷன், ஒரு தியானத்தோட எப்படி அந்த முத்திரையும் வச்சு தியானமும் பண்ணி கொஞ்சம் விரிவாக பார்க்கலான்னு நினச்சேன். ஆனால் அதுக்கான முத்திரைகள் அதை வந்து ஒருவேளை அந்த அந்த ச துரியம் வந்து திறக்காமல் இருந்தால் என்னென்ன கஷ்டம் இருக்கும், அப்போ அதை திறக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், முத்திரைகள் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரெண்டு முத்திரையை தான் பார்க்க போகிறோம். ஒன்று பேர் மகாமயூரி முத்ரா, இன்னொரு பேர் மண்டல முத்ரா. மகாமயூரி முத்ரா, மகானா பெரியதுன்னு அர்த்தம், மயூரினா மயில். இந்த முத்ராவை வந்து பண்ணுற பொழுது ஒரு மயில் வந்து நம்மளுக்கு என்ன சொல்கிறது, அழகை குறிக்குது, கம்பீரத்தை குறிக்குது. அதுவும் இல்லாமல் அது ஒரு ஒரு எல்லா தெய்வங்க கூடெல்லாம் சே சேர்த்து நம்ம மயிலை தான் பார்க்குறோம். அந்த பறவைக்கு வந்து ஒரு தெய்வீக தொடர்பு இருக்குது. நம்மளுடைய ஆத்மா, அதாவது ஹையர் செல்ஃப், இந்த நம்மளுடைய ஆத்மாவை பிரபஞ்ச சக்தி கூட இணைக்கிறதுக்கான முத்திரை இது. அதான் இது பேர் மகாமயூரி முத்திரை. இந்த முத்திரையை நம்ம செய்யறதால நம்மளுடைய அறிவுத்திறன் வளருது, மனம் ஒரு அமைதிப்படுது. அந்த உடல் ரீதியாக இந்த பிபி, டென்ஷனு, ப்ரெஷரு எல்லாம் குறையுது. நம்மளுக்கு ஒரு அறிவு ஆராயும் திறன், ஒரு ஒரு மனம் வந்து ஒரு சலனம் இல்லாமல் ஒரு நிலையில் இருக்கிற மாதிரி கிடைக்கும். இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கையை வந்து இப்படி பின்னிக்கிறோம், எல்லா விரலையும் பின்னிக்கிறோம். பின்னிக்கிட்டு சுண்டு விரல் ரெண்டுத்தையும் இப்படி சேர்த்துக்கிறோம், கட்டை விரலை இப்படி சேர்த்துக்கிறோம், அவ்வளோதான். இதை வச்சுக்கிட்டு நம்ம இந்த முத்ராயை பண்ணும்பொழுது, நான் சக்கரங்களை பற்றி, க்ரௌன் சக்கராவை பற்றி சொல்லும் பொழுது இதை கூட என்ன மாதிரி மெடிடேஷன் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ முத்திரையை ஒண்டியும் பார்த்துக்கோங்க. இது பேர் மகா மயூரி. பார்த்தா ஒரு மயில் மாதிரி தெரியுதா? இதை இப்படி பிரிச்சேன்னா உங்களுக்கு மயில் ஞாபகம் வரும் இல்லையா? அதால் இது பேர் மகா மயூரி முத்ரா. அடுத்த முத்ரா பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி கடினமாக இருக்கும், ஆனால் அது கடினமே கிடையாது. எவ்வளோ சுலபமான முத்ரா. இது பேர் மண்டல முத்ரா. இதில் என்ன பண்ணுறோம்னா, இந்த விரல்களெல்லாம் இப்படி வச்சுக்கிறோம். தெரியுது இல்லையா உங்களுக்கு? இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சுண்டு விரல் நுனியை அடுத்த கையோட கட்டை விரலால் பிடிக்கிறோம். ரெண்டு மோதிர விரலையும் சேர்த்து இப்படி நடுவில் நிற்க வைக்கிறோம்.
புரிஞ்சுருதா? இப்போ என்ன செய்ய போகிறோம்? ஒரு நடுவிரலை ஆட்காட்டு விரலால் பிடிக்க போகிறோம். இன்னொரு நடுவிரலையும் இன்னொரு ஆட்காட்டு விரலால் பிடிக்க போகிறோம். ஒரு மண்டல அமைப்பு இது உண்டாகுது. பார்த்தீங்களா? நெருப்பும் ஒரு கையோட நெருப்பும் இன்னொரு கையோட நீர், ரெண்டு நிலமும் சேர்ந்து அதிகமாகுது. இந்த காற்றும் ஆகாசமும் எப்படியோ ஒன்று ஒன்று பின்னி பிணைஞ்சிருக்கு. இதுதான் மண்டல முத்திரை. மண்டல முத்திரையை பண்ணும்பொழுது நான் அதே பலன்தான். இதுவும் வந்து நம்மளுடைய க்ரௌன் சக்கரானே சொல்லிடுறேன். இந்த க்ரௌன் சக்கராவும் மூலமாக நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் செல்ஃப் அல்லது ஆத்மாவானது பிரபஞ்ச சக்தி கூட சேர்றதுக்கு உதவுது, அமைதி உண்டாகுது. இதை இப்படி வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த ஃபார்மேஷனுக்காக இப்படி காமிக்கிறோம். வழக்கமாக சொல்கிறது தான், முதுகெலும்பு நேராக வச்சு இந்த முத்ரா பண்ணும்போது நம்ம தியானம் பண்ணணும். பண்ணும்பொழுது ஓமே சொல்லலாம். அடுத்த இன்னும் ஒரு மூணு நாலு முத்ரா இருக்குது இந்த சஹஸ்ராராவை தூண்டு வைக்கிறதுக்கு. அதோட அதுக்கப்புறமா ஒரு தியானத்தோட கடைசியாக நம்ம சஹஸ்ராரா சக்கரத்தை பார்க்கலாம். வணக்கம்.